ஹாய் chutties, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா றன்னகரம் பார்க்க போகிறோம். றன்னகரம்னா ரேக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து. ஒரு சுழி ஃபஸ்ட்டு போடணும், அடுத்து கை எடுக்காமல் அடுத்த சுழி போட்டு பெட் லைன் ஸ்ட்ரெயிட் லைன் ந, ரெண்டு சுழி ந. ஃபஸ்ட்டு பிள்ளைகளுக்கு தெரியறதுக்காக ரெண்டு சுழி நன்னு சொல்லி கொடுங்க. ஆனால் சொல்லிக் கொடுக்கும்போதே றன்னகரம் சொல்லி கொடுத்தீங்கன்னா மறக்காது. ரெண்டு சுழி போட்டு பெட் லைன் ஸ்ட்ரெயிட் லைன் ந. இப்போ பாருங்க, ஒரு சுழி ரெண்டு சுழி போட்டு பெட் லைன் ஸ்ட்ரெயிட் லைன் மேலே டாட் இன் றன்னகரம் இன் மேலே டாட் இன் ரெண்டு சுழி போட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டால் ந இன். இப்போ இன்னைக்கு என்ன பார்த்துருக்கோம்? இன் ந. மறுபடியும் சொல்லுதேன், இது வந்து றன்னகரம், மெய்யெழுத்தில் றன்னகரம் அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னே சொல்லி கொடுங்க, அப்படி தான் புரியும். Thanks for வாட்சிங்.